கர்த்தரும் வல்லமை பொருந்தின ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் நாற்பது அதனுடைய நாற்பத்தி ஏழாவது வசனம். பலிபீடமோ ஆலயத்திற்கு முன்பாக இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது இனி வரும் காலங்களில் சம்பவிக்க போகிற ஒரு பரிசுத்த நகரத்தை குறித்து, அதனுடைய அளவீடுகளை குறித்தும், எங்கெங்கே என்ன வாசல் இருக்கும், அந்த வாசல்களுடைய அளவு நீளம் என்ன எப்படி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே இதனுடைய அந்த விளக்கத்தை யோவானும் சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த பரிசுத்த நகரத்தை தேவ சமூகத்திலிருந்து நான் இறங்கி வர கண்டேன் என்று அங்கே சொல்ல ஆரம்பிப்பார். அப்ப தேவனுடைய திட்டத்தின்படி அந்த பரிசுத்த மகா நகரம் ஆண்டவருடைய அளவின்படி அது நிர்மாணிக்கப்பட்டு அப்படியே பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறது என்பதை இங்கே இதை சொல்லுகிற இந்த உருவகத்தை அவன் யோவான் அதை கண்ணார காட்சியாக கண்டு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இதில் முக்கியமான ஒரு காரியம், ஆலயத்திலே பலிபீடம் ஆலயத்திற்கு முன்பாக வைக்கப்பட வேண்டி இருக்கிறது என்று வாசிக்கிறோம். இதிலே ஆவிக்குரிய பிரகாரமாக நாம் இதை எடுத்துக்கொள்வோம் என்றால், ஒருவன் தேவனுடைய ஆலயத்திலே பழைய ஏற்பாட்டின்படி பலி செலுத்த வரும் பொழுது, அவன் ஆராதிக்க வரும் பொழுது முன்பு தன்னுடைய கைகளை கால்களை கழுவி சுத்தம் பண்ணின பின்பு பின்பு அதை அதற்கு பிறகு பிரகாரத்தில் இருக்கிற பலிபீடத்திலே தான் கொண்டு வந்த பலி மிருகங்களை தியான அங்கே தியாகம் பண்ணி பலி செலுத்தின பின்பு பின்புதான் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். அதே புதிய ஏற்பாட்டின் அனுபவத்திலே பலி செலுத்துகிற முறைமைகள் நீக்கப்பட்டு கிறிஸ்து ஒரே பலியாக நமக்காக பலியிடப்பட்டதினாலே இப்பொழுது நாம் தேவனை ஆராதிக்க வரும் பொழுது அந்த பழைய ஏற்பாட்டிலே பலிபீடத்திலே பலி செலுத்தின பின்பு ஆராதித்த ஒரு தேவ மனிதனைப் போல நம்மை ஆண்டவராகிய தேவனுக்கு முன்பாக ஜீவ பலியாக முதலாவது சமர்ப்பிக்கப்பட வேண்டும். பலிபீடம் ஏன் முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், நம்மை முதலாவது நம்மை ஆராய்ந்து நம்முடைய தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய வெளியிலே உண்டாகிற படிப்பு, ஆஸ்தி, ஐஸ்வர்யம், செல்வத்தின் பெருமைகள், திறமைகள் எல்லாவற்றையும் அப்படியே நாம் கீழே இறக்கி வைத்து நம்மை முழுமையாக ஒரு சர்வாங்க தகன பலியை போல தோலுரிக்கப்பட்டவர்களாய், சந்து சந்தாக துண்டிக்கப்பட்டவர்களாய் நம்மை ஆராய்ந்து ஆண்டவருக்கென்று முழுவதும் சமர்ப்பித்த பிறகுதான் நாம் ஆராதனையை செலுத்த வேண்டும். அந்த ஆராதனையின் மேலே ஆண்டவர் பிரியப்படுகிறார். புதிய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம், அந்த ஆராதனை தான் புத்தியுள்ள ஆராதனை என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய ஆராதனைகள் நிலை என்ன? வந்த உடனே படபடா நமக்கு பாட தெரியும், இல்லை பாட்டு பாடுறாங்க பாட்டு பாடி, அல்லது இது வேதத்தை வாசிக்கிறாங்க வேதத்தை வாசிக்கிறோம், இல்லை ஜெபிக்கிறாங்க ஜெபத்தில் அப்படி போயிடுறோமா? அது அங்கீகரிக்கப்படுவதில்லை. அது புத்தியுள்ள ஆராதனை என்று வேதம் சொல்லுவதே இல்லை. ஆம், வேதம் சொல்லுகிற காரியம் ஆண்டவருடைய நாமத்தில் ரோமர் பனிரெண்டு ஒன்று, ஆமை உங்களை சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுத்த பின்பு அதுக்கு அஞ்சு நிமிஷம் எடுக்கலாம், பத்து நிமிஷம் எடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆமே ஸ்தோத்திரம். நம்மை ஆராய்ந்து முழுவதும் தேவ சமூகத்திலே சமர்ப்பித்த பின்புதான் நாம் பாடவோ துதிக்கவோ ஜெபிக்கவோ ஆராதிக்கவோ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் பலிபீடத்தை முன்னாடி வச்சிருக்கிறாங்க ஆலயத்துக்கு. பலிபீடத்திலே நம்மை சமர்ப்பித்த பின்புதான் கர்த்தருக்கு ஆராதனை. இன்றைக்கு நம்முடைய நிலை என்ன? ஏன் நம்முடைய ஆராதனைகள் புத்தி இல்லாத ஆராதனைகளைப் போல நம்முடைய அவசரத்தை நாம் காண்பிக்கிறோம்? பாடணும், ஜெபிக்கணும், ஆராதிக்கணும், உண்மைதான். ஆனால் அதுக்கு முன்னாடி பலிபீடத்தில் நம்மை பலியாக, ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் அல்லவா? ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்தாதானே கர்த்தருடைய நாம மகிமைப்படவும் செய்யும். கர்த்தர் நமக்கு வேண்டிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பையும் ஆராதனையினால் உண்டாகிற விடுதலையையும் சுகத்தையும் நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நம்முடைய வாழ்வின் அன்றைக்கு நாம் புதிய ஏற்பாட்டு காலத்திலே செலுத்துகிற நம்முடைய ஆராதனைகள் நிலைகளை சற்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம். எதற்கும் அவசரம் காட்ட வேண்டாம். நம்மை பலிபீடத்திலே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து அதற்கு பின்பு கர்த்தரை துதிக்க, ஆராதிக்க, ஜெபிக்க, பாட நாம் முற்படுவோம் என்றால் அதுதான் தேவனுக்கு நாம் செய்கிற புத்தியுள்ள ஆராதனை. அந்த பலியின் மேல் கர்த்தர் பிரியப்படுகிறார், அதை அங்கீகரிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அப்படிப்பட்ட புத்தியுள்ள ஆராதனை நாம் செய்வோம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தரே நம்மை நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான காலை நேரத்திற்காய் ஸ்தோத்திரப்பா. பலிபீடமோ ஆலயத்திற்கு முன்பாக இருந்ததப்பா. தகப்பனை, எதற்காக பலிபீடம் ஆலயத்திற்கு முன்பாக இருக்கிறது என்றால், ஒருவன் கர்த்தரை தேட வரும் பொழுது, ஆமேன், அவன் கர்த்தரை ஆராதிக்க வரும் பொழுது, ஆராதிக்கிறது ரெண்டாவது விஷயம். முதலாவது தன்னை முழுவதும் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த பின்பு அந்த புத்தியுள்ள ஆராதனையை செய்ய வேண்டும். நாங்கள் பல நேரங்களிலே எங்களுக்கு சமயத்தினுடைய தாக்கங்கள் இல்லை, எங்களுடைய பாட வேண்டும் துதிக்க வேண்டும் என்கிற ஆர்வ கோளாறுகளினாலே நாங்கள் வந்தவுடனே ஏதோ ரெண்டு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு எங்களை ஒரு நிமிஷம் கூட ஆராய்ந்து ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்காம அங்கே பலி செலுத்த ஆரம்பிக்கிறோம். நாங்கள் கர்த்தரை ஆராதிக்க தொடங்குகிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்த தொடங்குகிறோம். அது புத்தீனமான ஆராதனை என்று ரோமர் பனிரெண்டு ஒன்று சொல்லுகிறதப்பா. நாங்கள் இனியாகிலும் நாங்கள் தேவ சமூகத்தில் வரும்பொழுது ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்யணும். வந்து பலிபீடத்தில் எங்களை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து அதற்கு பின்பு ஆராதனை நாங்கள் செலுத்த எங்களுக்கு உதவி செய்யும். நம்மை பலி செலுத்து வந்து வந்து ஒரு ஸ்தோத்திரம் சொல்லி எழும்புகிறதல்ல, அது தோல் உரிக்கப்பட்டு அதை ஆராய்ந்து பார்த்து குறைகளை, குற்றங்களை, மீறுதல்கள் எல்லாவற்றையும் சரிபடுத்தி ஆண்டவருடைய சமர்ப்பித்து ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்கிற அந்த அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். அந்த புத்தியுள்ள ஆராதனை செய்து நாங்கள் மகிழ்ச்சி அடைய தேவனால் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.